திருச்சிற்றம்பலம். எண்பத்தி எட்டாவது அபிராமி அந்தாதி பாடல். பரம் என்று உனை அடைந்தேன் தமியேனும் என் பக்தருக்குள் தரம் அன்று இவன் என்று தள்ளத்தகாது தரியலர்தம் புறம் அன்று எரிய பொருப்புவில் வாங்கிய போதில் அயன் சிரம் ஒன்று செற்ற கையான் இடப்பாகம் சிறந்தவளே அப்படின்னு சொல்லியிருக்கிறார். முதல்ல ஆரம்பிக்கிற போது சொல்ற, பரம் என்று உனை அடைந்தேன் தமியேனும், பரம் என்று உனை அடைந்தேன். அம்மா நீதான் கதி என்று சொல்லி உன்னுடைய திருவடிகளை நான் பற்றி கொண்டேன், உன்னுடைய திருவடிகளிலே நான் விழுந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்ற. பரம் என்று உன்னை அடைந்தேன், நீயே கதி என்று உன்னை நான் அடைந்தேன். தமியேனும் என் பக்தருக்குள் தரம் அன்று இவன் என்று தள்ளத்தகாது. அம்மா உன்னை வணங்கக்கூடிய அடியார்கள் பக்தர்கள், அவங்களுக்கு நடுவுல நான் இருக்கிறேன். நான் வந்து தகுதி இல்லாதவன் தான், இருந்தாலும் கூட இவன் தகுதி இல்லாதவன் என்று என்னை தள்ளிராத, என்னை என்னை வந்து ஒதுக்கிறாத, இவன் தகுதி உடையவன் அல்ல என்று சொல்லி என்னை ஒதுக்கிடாத. ஏன் அப்படின்னா நான் உன்னையே கதி என்று உன்னுடைய திருவடிகளிலே விழுந்திருக்கிறேன், எனக்கு நீதான் கதி, அதனால என்ன தள்ளிராத அப்படின்னு சொல்லி சொல்ற. தமியேனும் என் பக்தருக்குள் தரம் அன்று இவன் என்று தள்ளத்தகாது தரியலர்த்தம் புறம் அன்று எரிய பொருப்புவில் வாங்கிய அப்படின்ற. தரியலர்னா தகுதி இல்லாதவர்கள், வஞ்சகர்கள். புறம் அன்று அவங்க மூன்று கோட்டைகளா இருந்தாங்க. அந்த மூன்று கோட்டைகளையும் சிவபெருமான் ஒரு சிரிப்பினால எரிச்சிட்டார். தரியலர்த்தம் புறம் அன்று எரிய பொருப்புவில் வாங்கிய அப்படின்ற அவர் ஒரு சிரிப்புனாலே எரிச்சிட்டார். ஆனா இந்த மேருமலைய வில்லாக ஏந்தி இருக்கிறார். ஏன் அப்படின்னா அந்த தேவர்கள் எல்லோரும் சொன்னாங்க, உங்களுக்காக நாங்க ஒரு பெரிய தேர் தயார் பண்றோம், பெரிய ஒரு படை தயார் பண்றோம், ஏன்னா வில்லம்புலாம் வேணும் அப்படின்னு சொல்லி தேவர்களே எல்லாம் ஏற்பாடுலாம் பண்றாங்க. அதுல மேருமலையை வில்லாக வளைத்த சிவபெருமான். ஆனா இந்த எல்லா தேவர்களுக்கும் கொஞ்சம் ஆணவம், என்னாலதான் என்னாலதான் அப்படின்னு சொல்லி ஒரு ஆணவம். அந்த ஆணவத்தை எல்லாம் பார்த்து சிவபெருமான் ஒரு சிரிப்பு சிரிச்சார். அதுல முப்புறங்களும் எரிஞ்சு போச்சு. இந்த வில்லம்புக்கு வேலை எல்லாம் போயிடுச்சு. இந்த தேவர்கள் இவ்வளோ ஏற்பாடு செஞ்சாங்க, ஆனா அதுக்கு எந்த வித ஒரு ப இதுவுமே இல்லாம போயிடுச்சு இல்லையா? அதுதான் இந்த இடத்துல பொறுப்பு வில் வாங்கியன்னு மட்டும் சொல்றேன். அத ஏந்தி இருக்கக்கூடிய வில்லை, மேருமலையை வில்லாக வளைத்தவர், அந்த வில்லை ஏந்தி இருக்கக்கூடியவர். ஆனா அந்த சிரிப்புனாலேயே முப்புறத்தை எரிச்சிட்டார்.
தரியலர்தம் புரம் அன்று எரிய பொருப்புவில் வாங்கிய. இது சிவபெருமானுடைய பெருமையை சொல்றார். அடுத்து அவருடைய பெருமையை தான் சொல்றார். போதில் அயன் சிரம் ஒன்று செற்ற கையான். பிரம்மதேவருக்கு முன்னொரு காலத்துல அஞ்சு தலை இருந்ததாம். சிவபெருமானுக்கும் ஐந்து முகம் இருக்கும். சிவபெருமானுக்கும் ஐந்து முகம், பிரம்மதேவருக்கும் ஐந்து முகம் இருந்ததா? பிரம்மருக்கு கொஞ்சம் ஆணவம் ஆயிடுச்சு. நானும் சிவபெருமானும் ஒண்ணுதான், சிவபெருமானுக்கு நிகரானவன் நான் அப்படின்னு சொல்லி அவர் கொஞ்சம் ஆணவம் ஆயிடுச்சு. அதனால பைரவ பெருமான் என்ன பண்றார், ஒரு தலைய கிள்ளி எறிஞ்சார். ஒரு தலைய கிள்ளி எடுத்தாரா, அதைத்தான் இந்த இடத்துல சொல்றார். பைரவர் யாருன்னா சிவபெருமானுடைய அம்சம். போதின் அயன் சிரம் ஒன்று செற்ற கையார். அந்த அயனுடைய, அயன்னா பிரம்மதேவர், பிரம்மதேவருடைய ஒரு சிரத்தை கைகளிலே எடுத்தவர், கையில வச்சிருக்கிறார். அப்படிப்பட்ட அந்த சிவபெருமானுடைய இடப்பாகத்திலே இருக்கக்கூடியவளே, இடப்பாகம் சிறந்தவளே, சிறப்பு மிக்க அந்த இடப்பாகத்திலே இருக்கக்கூடியவளே, உன்னையே நான் கதி என்று அடைந்திருக்கிறேன், அதனால நான் தகுதி உடையவன் அல்ல என்று சொல்லி என்ன தள்ளிடாத, தகுதி இல்லாதவன்னு சொல்லி என்ன தள்ளிடாத, ஏன்னா நான் உன்னையே கதி என்று அடைந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி இந்த பாட்டுல அபிராமி பட்டர் சொல்றார். திருச்சிற்றம்பலம்.